ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் யமுனா வந்து நிவினை நினச்சி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. காவேரி வந்து யமுனாவை சமாதானப்படுத்துறாங்க. நீ மட்டும் அவர் கூட வாழணும்னு நினச்சா போதுமா, அவரும் உன் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கணும்ல, அப்போ தானே சந்தோஷமா இருக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யமுனா சொல்கிறாங்க கு யமுனா சொல்கிறாங்க விஜய் மாமா வந்து என்ன நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி வந்து என்ன நம்பிக்கையில் இவர் இப்படி சொன்னார், எல்லாருக்குமே ஹோப் கொடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. குமரன் வந்து கால் பண்ணுறாங்க. உனக்கு வீடியோ சென்ட் பண்ணியிருக்கேன் காவேரி, அதை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வேற வேலை இல்லை மாமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. குமரன் வந்து ஃபீல் பண்ணுறாரு. கங்கா என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. நடந்த விஷயத்த வந்து குமரன் சொல்கிறாரு. நான் வேணா காவேரி என்னன்னு கேட்கவான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை அந்த பிளேஸ்லேருந்து கூப்பிட்டு போகிறாரு. காவேரி வந்து யமுனாவை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் அந்த பிளேஸ்க்கு வராரு. யமுனா வேணா ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு கவுன்சிலிங் கொடுப்போமான்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி வந்து விஜயை கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கு நிவினை கல்யாணம் பண்ணிப்பேன்ட்டு அவளுக்கு ஹோப் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யமுனா கொஞ்சம் நார்மலாக ஆவாளேன்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாளைக்கு போரூர் பொன்னியம்மன் கோயிலில் நிவினுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து ஷாக் ஆறாரு. எதுக்கு இப்போ ஷாக் ஆறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நிவினா மாப்பிள்ளை மாதிரி நானே கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து சொல்கிறாங்க, கல்யாணத்தை நிப்பாட்டலான்ட்டு ஏதாவது நினச்சிங்க நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு. Thank you.